Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வாழைக்காய் கிரேவி அண்ட் வாழைக்காய் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வாழைக்காய் கிரேவிக்கு ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 15 பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆஃப் குக் ஆனதையும் 2 பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெங்காயம் தக்காளி ரெண்டுமே மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் குக் பண்ண விட்டுருங்க. ஒரு பெரிய பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு 5 to 10 minutes நல்லா மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண விட்டுருங்க. இந்த கிரேவிக்கு ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்காமையே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு ஸ்பைசஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் இது ரெண்டுமே குலைவாக வதங்கி வந்ததையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறுனதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில், கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு வாழைக்காய் 8 பீசஸாக வர மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 to 3 minutes ஆயிலில் நல்லா வேக விட்டுட்டு வாழைக்காய் கூடவே 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம சேர்த்த மசாலா அண்ட் வாழைக்காய் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் 2 மினிட்ஸுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே மசாலா சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலாஸ் கருகாமல் கலர் அண்ட் ஸ்மெல் நல்லாயிருக்கும். 2 மினிட்ஸ் குக் பண்ணதையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து சுண்டி வந்ததையும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு 10 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. வாழைக்காய் நல்லா வெந்து வரட்டும். 10 மினிட்ஸ் மட்டும் குக் ஆனால் போதும். வாழைக்காய் சூப்பராக வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சூப்பர் டேஸ்டியான வாழைக்காய் கிரேவி ரெடி. இந்த வாழைக்காய் கிரேவி இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்கூடயுமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வாழைக்காய் சாதம்க்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, இதையும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததையும் ஒரு பழுத்த தக்காளி, 2 கட் பண்ண வாழைக்காய் சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண விட்டுருங்க. கூடவே 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மசாலாஸ் எல்லாத்தையும். நம்ம சேர்த்த வாழைக்காய் பாதி அளவு வதங்கி வந்ததையும் 1/4 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருங்க ஹை ஃப்ளேமில்.
நல்லா தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு வடித்து வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சாதம் சேர்த்து வாழைக்காய் அண்ட் சாதம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பர் டேஸ்ட்டான வாழைக்காய் சாதம் ரெடி. லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த சாதம் சூப்பராக இருக்கும். எப்போவுமே செய்கிற மாதிரி பொரியல் மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக எந்த மசாலாஸும் சேர்க்க வேண்டியதில்லை. இது மட்டும் இல்லாமல் வாழைக்காய் பொடி மாஸ் அண்ட் வாழைக்காய் கோலா உருண்டை ரெண்டுமே செஞ்சுருந்தேன். வாழைக்காய் கோலா உருண்டை ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி ஷார்ட்ஸ் வீடியோவில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.